ஒரு ஒன் வீக் முன்னாடி நானும் லக்ஷனாவும் Shopping போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். எக்ஸிபிஷன் போயிட்டு அதுக்கப்புறமா போய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். இந்த உடன் ஸ்பேச்சுலாஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி இந்த பேங்கிள்ஸும் வந்துட்டு ரொம்ப வருஷமாக நான் வாங்கணும்னே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் லக்ஷனா வாங்கவே இல்லை. சரி தனியாக வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. எக்ஸிபிஷனில் ஒன்றும் வாங்கல, குட்டியாக ஒரு ரிங் மட்டும் லக்ஷனா வாங்கினா. அதுக்கப்புறம் எப்பவும் வழக்கமாக போகிற இடத்துக்கு போயிட்டு ஸ்ட்ராபெரி சண்டே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதையும் வாங்கி சாப்பிட்டாச்சு. பே பண்ணுறதுக்கு பர்ஸை தேடினா அதை வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டா. கார்டு எல்லாமே அதில் தான் இருந்தது. கேஷ் வந்துட்டு ஒரு தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான் கையில் கொண்டு போயிருந்தோம். இதில் ரொம்ப தூரம் வேறு போயாச்சு, ஜிபேவும் ஒர்க் ஆகலை. ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷனா அப்பாவை பே பண்ண சொல்லலாம்னா அவங்களுக்கும் சர்வர் டவுன். அப்புறம் வீட்டுக்கு போயாச்சு. இது ஒரு டூ டேஸ் கழிச்சு வாங்கினது. இந்த ரெண்டு குர்த்திஸும் வந்துட்டு கலர் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. ஹைலுக் அப்படிங்கிற ஷாப்பில் எடுத்தது, பியூர் காட்டன். இந்த சாரீ வந்துட்டு ஒரு எக்ஸிபிஷனில் வாங்கின சாரீ. பேர் வந்துட்டு காபுல் கட்டான் காட்டன் அப்படின்னு சொன்னாங்க. சாரீ ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி கோல்டன் ஸ்ட்ரைப்ஸ் வரும். ப்ளவுஸ் வந்துட்டு ப்ளைன். இந்த ட்ரெஸ் வந்துட்டு லக்ஷ்ணா அவள் கிளாஸ்க்கு போயிட்டு வரும்போது எடுத்துகிட்டு வந்தா. ஒரு floor length maxi polka dots. இதுவும் அதே மாதிரி தான், கொஞ்சம் க்ளோஸ் நெக்காக வரும். கலர் இதில் வந்துட்டு டல்லாக தெரியுது. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லிட் ஓப்பன் இருக்கும். இது வந்துட்டு நான் வாங்கினது லக்ஷ்ணாக்காக. ரயான் மெட்டீரியல் குர்த்தி. கலர் வந்துட்டு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் எப்போவும் வாங்குகிற பிளாக் ஹேர் பேண்ட். அப்புறம் இது வந்துட்டு டெய்லி யூஸ்க்கு பனியன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஒரு பேக் ஒன்று வாங்கினேன். இது நவராத்திரி டைமில் வாங்கினது. வெளியே போகும்போது கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கேரி பண்ணி கொண்டு போகிறதுக்கு இந்த ஒரு பர்ஸ். ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இருந்தது, ஆனால் நிறைய Space இருந்தது. இந்த தடவை ட்ரெஸ் வாங்குகிற ஐடியாவே இல்லை, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. எல்லோரும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போனோம். அதனால தான் வந்துட்டு முதல் தடவை ஸ்கிப் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.